Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி செராமிக் கப்லேயோ இல்லை கண்ணாடி டம்ளர்லேயோ நீங்கள் வந்துட்டு பால் இல்லை டீ இந்த மாதிரி தண்ணி ஏதாவது வந்து ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு கப்லேருந்து இன்னொரு கப்புக்கு வந்து மாற்றுறப்போ எப்படி நம்ம ஊற்றுனாலுமே அது வந்து சிந்திரும். சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சிம்பிள் டிப் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு அந்த கப்புக்கு மேலே வச்சு விட்டுருங்க. கப்புக்கு மேலே வைக்கிறதுமே வந்து ஸ்பூனோட நடுப்பகுதி வந்துட்டு அந்த ஓரத்தில் வந்து படுற மாதிரி வைங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து ஊற்றுறப்போ கொஞ்சம் கூட தண்ணியோ பாலோ வந்து வெளியில் சிந்தாது. கண்ணாடி டம்ளரில் அந்த செராமிக் கப்லலாம் வந்து இந்த மாதிரி வந்து ஊற்றுறப்போ நமக்கு வந்து கொட்டும் இல்லையா வெளியில், அந்த மாதிரி வந்து சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சிம்பிள் டிப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி வந்து செஞ்சோன்னா கொஞ்சம் கூட சிந்தாது. நம்ம வீட்டில் பருப்பு வகைகள்லாம் யூஸ் பண்ணுவோம். பருப்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ணாமல் வச்சிட்டோம் அப்படின்னா, இல்லை நீங்கள் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னாலுமே சீக்கிரமாக வந்து வண்டு பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிரும் இல்லையா? அந்த மாதிரி வரதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பருப்பு வாங்கி கொட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு பொருளை வந்து போட்டு வச்சுருங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்தோன்னா ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு தான். இந்த பருப்பில் வந்துட்டு பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு பாதி அளவு தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் எடுத்திருக்கக்கூடிய பருப்போட அளவு வந்து கம்மிங்கிறதுனால பாதி அளவு பிரியாணி இலையை எடுத்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து வச்சு விட்டுறேன். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா மாத கணக்கானாலும் இதில் வண்டு பூச்சி எதுவுமே வைக்காது. நீங்கள் வாங்கி வச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெண்பொங்கல் வந்து நம்ம வீட்டில் செய்கிறப்போ பாசிப்பருப்பு வந்து நம்ம சேர்த்து செய்வோம். அந்த பாசிப்பருப்பை கொஞ்சமாக வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரிசி கூட கலந்து கழுவி எப்போவுமே ஊற வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து வெண்பொங்கல் செய்வோம். அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறமா கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எப்போதும் போல் பருப்பை வந்து நார்மலாக சேர்த்து கழுவாமல் இந்த மாதிரி வறுத்துட்டு கழுவுறீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணிக்கு பதிலாக பால் வந்து ஊற்றி நீங்கள் வெண்பொங்கல் செஞ்சீங்க அப்படின்னாலும் இன்னும் நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை வந்துட்டு நீங்கள் ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுட்டீங்க, இல்லை ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். நான் இந்த கடலை வந்து ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுட்டேன். இப்போ இதில் வந்துட்டு ஒரு மாதிரி துகள் துகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து சலிக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து காய்கறியெல்லாம் வந்துட்டு சலிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அதை வந்து எடுத்திருக்கேன். இந்த தட்டில் வச்சு நல்லா வந்து இதை சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் புடைக்கிறதா இருந்தாலும் புடச்சி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி சலிச்சே எடுத்துக்கிட்டேன். இதனால எனக்கு அந்த துகள் துகளாக இருக்கிறது எல்லாமே வந்து கீழே விழுந்துருச்சு. இப்போது அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு வந்து சூடு பண்ணியிருக்கேன். இப்போ சூடு பண்ணதுக்கப்புறமா இந்த கடலை வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கலர் எதுவுமே மாறக்கூடாது, வாசனை வர மாதிரி லைட்டாக வந்து வறுத்து விட்டாலே போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வந்து ஆற வச்சு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம பருப்பு பயிறு வகைகள் கூட செஞ்சுக்கலாம். முக்கியமாக வந்து நமத்து போகிற மாதிரி இருக்கிறத சூடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா, நல்லா மொறுமொறுப்பாக ஆக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். புளியெல்லாம் வந்து நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா? வாங்குறப்போவே வந்து பார்த்தோன்னா சில நேரங்களில் புளி வந்து இந்த மாதிரி காம்போடு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி புளியை வந்து இந்த காம்பெல்லாம் வந்துட்டு நீக்கிட்டு தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இதில் இருக்கக்கூடிய காம்பு விதைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாகிடும். அதனால் நீங்கள் புளி வந்து வாங்கிட்டு வந்த உடனேவே இந்த மாதிரி வந்து காம்போடு இருந்துச்சு அப்படின்னா அந்த காம்பை ஃபுல்லாகவே வந்துட்டு நீக்கிடுங்க. காம்பெல்லாம் நல்லா எடுத்ததுக்கு அப்புறமா இதை நம்ம வந்து எப்பவும் போல் வந்து ஸ்டோர் பண்ணலாம். ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த மாதிரி வந்து கல்லுப்பு போட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா? அதே மாதிரி வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு வெளியிலே வச்சு ஒரு மூடியில் வந்து போட்டு வைக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே வந்து நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மஞ்சள் தூள் வந்து பார்த்தோன்னா இதில் ஏதாவது வந்து வண்டு பூச்சி இருந்துச்சு அப்படின்னா கூட அதை வந்து எடுத்துரும். இப்போ இதை வந்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் எடுத்து வெயிலில் வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால ஆல்ரெடி இதில் வண்டு பூச்சி இருந்துச்சு அப்படின்னாலும் செத்து போயிடும். ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் காய வச்சதுக்கப்புறம் நம்ம ஜாடியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி வச்சோன்னா ரொம்ப வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. அமௌண்ட்டு சேவ் பண்ணுற பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி வந்து காசை வந்து மொத்தமாக சேர்த்து வைக்கிறப்போ சில நேரங்களில் நம்ம அடிக்கடி எடுக்க மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து பழைய நோட்டெல்லாம் இருந்துச்சுன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதை வந்து நம்ம எடுத்து எண்ணுறப்போலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தோன்னா நம்ம முகத்துக்கு போடக்கூடிய பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை வந்துட்டு ஒவ்வொரு நோட்டுக்கு நடுவுலையுமே வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக தூவி விட்டுருங்க. தூவி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப நாள் ஆனாலுமே பூசணம் பிடிச்ச மாதிரி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது நோட்டு வந்து அழுக்காகி கிழிஞ்சு போகிற மாதிரியும் ஆகாது. இந்த மாதிரி வந்து பவுட்ரு போட்டு நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா எத்தனை மாதம் கழித்து எடுத்து பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து எண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூசணம் பிடிச்ச மாதிரியும் ஆகாது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களோட ஷூவோ இல்லை பெரியவங்களோட ஷூவோ எதுவாக இருந்தாலும் வந்துட்டு மழை காலத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி வந்து கெட்ட வாடை வரும். அது இல்லாமல் நம்ம வந்துட்டு அதை அடிக்கடி வந்து துவைக்கவும் முடியாது இல்லையா? இந்த மாதிரி டைமில் இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடர் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஷூவோட வெளிப்புறத்துலேயும் சரி உள்ளுக்குள்ளேயும் சரி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே பூச்சிகள் எதுவும் போகாமலும் இருக்கும். இந்த கெட்ட வாடைங்கிறதும் வரவே வராது. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஷூவுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்களோட ஷூவாக இருந்தாலும் சரி குழந்தைங்களோட ஷூவாக இருந்தாலும் சரி நார்மலாக அந்த மாதிரி போட்டு வச்சிட்டோன்னா அதுக்குள்ளே எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்கவே இருக்காது. மழை காலத்தில் இந்த டிப் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்பளம் வந்து நம்ம பொரித்து வைக்கோம் அப்படின்னா காலையில் நம்ம பொரிக்கிறப்போ நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். மத்தியானமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி சுருங்கி போயிடும், நமத்து போன மாதிரி ஆகிடும். இந்த அப்பளத்தை வந்து இன்ஸ்டண்ட்டாக எப்படி வந்து மொறுமொறுன்னு மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அதில் தாளிக்கிற பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்தை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடானதுக்கப்புறம் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம பிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த அப்பளத்தை வந்து போட்டுக்கலாம். இந்த பீசஸ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதை லைட்டாக வந்து வறுத்து விட்டுக்கலாம். லேசாக நீங்கள் வறுத்திங்கனாலே போதும். அதுக்குள்ளே வந்து நல்லா வந்து இது மொறு மொறுன்னு ஆகிடும். இப்போ வந்து இதை வந்து நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடுறேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்ம வந்து சாப்பாடுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ பொரிச்ச அப்பளம் மாதிரி வந்துட்டு மொறு மொறுப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். கையில் வந்து இன்னுமே சூடாக இருக்குது. உடச்சோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுப்பாக இருக்கிறது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய வெங்காயம் நம்ம வந்துட்டு அதிகமாக வாங்கி வைப்போம் இல்லையா சில நேரங்களில். அது வந்து மழை காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக அது வந்து அழுகி போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம அடுக்கி வைக்கக்கூடிய தட்டில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து சாப்பாடுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால வெங்காயத்தில் எவ்வளோ ஈரப்பதம் இருந்தாலும் அதை வந்து இந்த அரிசி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் வெங்காயம் வந்து கெட்டு போகாது, அழுகி போகாது. நீங்கள் வாங்கி வச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.